வணக்கம். அமாவாசையை முன்னிட்டு ஜெயங்கொண்டம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஜெயங்கொண்டம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அமாவாசையை முன்னிட்டு பத்திரப்பதிவு அதிகம் நடைபெறும். இந்நிலையில் இன்று கரடிக்குளத்தை சேர்ந்த தபால் துறை ஊழியர் சாக்ரடீஸ் தனது சொத்துக்களை தனது பெனாசவிற்கு தான செட்டில்மெண்ட் செய்துள்ளார். இதற்கு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதில் அதிர்ச்சியடைந்த சாக்ரடீஸ் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ஹேமா சித்ரா தலைமையிலான அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் சார் பதிவாளர் பிரகாஷ் மற்றும் தற்காலிக பணியாளர் சிவசக்திவேல் ஆகியோரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் இ- இவர்களிடமிருந்து கணக்கில் வராத ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டிஎம் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.